Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம நீங்கள் நினைத்தவுடன் பணம் உங்களை தேடி வர ஒரு கிளாஸ் தண்ணீர் போதும், இன்று இரவே இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பரிகாரம் நீங்கள் எப்போ வேணுமானாலும் செய்யலாம். ஆனால் அது வந்து இரவாக இருக்க வேண்டும். இரவு நீங்கள் சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பாக இதை வந்து செய்யலாம். நீங்கள் எந்தைக்கு வேணாலும் எந்த இரவு வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ பணம் உங்களுக்கு உடனே தேவைப்படுது அப்படின்னா இதை வந்து சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் வந்து உடனே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இதற்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள், அந்த குளிக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ பணம் வந்து உங்ககிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ டக்குன்னு இந்த ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் இருந்தால் போதும். நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேணாம். ஒரு ஐந்து நிமிடம் இதற்காக நீங்கள் செலவு செய்தாலே போதும். பணம் வந்து உங்களை தேடி வர ஆரம்பித்து விடும். நீங்கள் எதிர்பார்த்த தொகை உங்களை தேடி நிச்சயமாக வந்து சேரும். ஒரு அற்புதமான பரிகாரம். இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் நம்மை தேடி வருவதற்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள் வந்து இருக்கின்றது. அதற்கு வந்து நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு அந்த பொருள் வாங்கணும், இந்த பொருள் வாங்கணும், அந்த பொருள் நம்மக்கிட்ட இருக்காது திடீர்னு நம்ம செய்யணும்னா. ஆனால் இந்த பரிகாரத்துக்கு அது எதுவுமே தேவை கிடையாது. நம்ம வீட்டில் அந்த தண்ணீர், சுத்தமான குடி தண்ணீரை வச்சு நீங்கள் இந்த பரிகாரம் செய்தாலே போதும். மிக மிக விரைவில் இந்த தண்ணீர், ஒரு டம்ளர் தண்ணீர் அந்த பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து உங்கள் கைகளில் கொடுத்துவிடும். ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த தண்ணீருக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. இயற்கையாக மண்ணிலிருந்து வரக்கூடிய இந்த தண்ணீரில் பல மடங்கு ஒரு சக்திகள், அற்புதமான அந்த இயற்கையான சக்திகள் வந்து இருக்கின்றது. இந்த பிரபஞ்ச சக்திகள் வந்து இருக்கின்றது. நமது வேண்டுதலை கேட்கக்கூடிய சக்தி வந்து இருக்கின்றது. அதனால் இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு நீங்கள் இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த பணம் எங்கிருந்தாலும் உங்களை தேடி உங்கள் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். இப்போது இதை எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். நிச்சயமாக இதை வந்து நீங்கள் தூங்குவதற்கு முன்பாகத்தான் செய்யணும். சாப்பிட்டு நம்ம வந்து படுக்க போகிறோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். ஏன்னா இதை செய்து முடித்து விட்டு நீங்கள் வேறு வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. அதனால் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு, இந்த பரிகாரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். இதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து தாராளமாக படுத்து தூங்கி விடலாம். இந்த முறையில் செய்யும் பொழுது அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அந்த பணம் வந்து உங்களை வந்தடையும். இப்போது அந்த சுத்தமான தண்ணீரை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க. ஒரு முக்கால் பாகத்திற்கு அந்த தண்ணீர், கண்ணாடி டம்ளர் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். அந்த டம்ளரில் அந்த தண்ணீரை ஊற்றிக்கொள்ளுங்கள். சுத்தமான தண்ணீராக இருக்க வேண்டும். இப்படி ஒரு டேபிளில் வந்து நீங்கள் உட்காந்துக்கிறீங்க. அந்த தண்ணீரை உங்களுக்கு முன்னாடி இந்த டேபிளில் இந்த மாதிரி வச்சுருங்க.
இப்போது நீங்கள் இரண்டு கைகளையும் கொண்டு போய் அந்த டம்ளரை வந்து நன்றாக கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்க பிடிச்சிக்கிறணும். அதாவது இரண்டு உள்ளங்கைகளும் முழுவதுமாக அந்த டம்ளரில் வந்து ஒட்டி இருக்கணும். விரல்கள் வந்து அந்த டம்ளருக்கு பின்னாடி கோர்த்து இருக்கணும். இந்த மாதிரி இரண்டு கைகளையும் அந்த டம்ளரில் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வந்து இப்படி சொல்லுங்கள், எனக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இருக்கின்றது, என்னிடம் பணம் வந்து ஈஸியாக என்னை தேடி வந்துடும், மிக மிக எளிதாக என்னிடம் பணம் வந்து வந்துவிடும், என்னிடம் நிறைய பணம் வந்து இருக்கின்றது, நான் நிறைய சம்பாதிக்கின்றேன், எனக்கு வருமானம் நிறைய வருகின்றது, அதே போல் எனது தொழிலில் நல்ல வருமானம் வருகின்றது, எனது வேலையில் நல்ல சம்பளம் வருகின்றது, நான் நினைத்தவுடன் பணம் வந்து என்னை தேடி வந்துவிடும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு ஒரு ஐந்து நிமிடம் கூட நீங்கள் வந்து சொல்லலாம். சொல்லிவிட்டு இந்த தண்ணீரை எடுத்து அப்படியே நீங்கள் வந்து குடிச்சிடணும். இந்த தண்ணீரில் வந்து உங்களுடைய அந்த பாசிட்டிவ், நீங்கள் இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த வைப்ரேஷன், உங்கள் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த சக்தி, இதை சொல்லும் பொழுது நீங்கள் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அந்த கை வழியாக அந்த தண்ணீரில் வந்து பரவும். அந்த தண்ணீரில் உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ஸ், அந்த நல்ல அதிர்வலைகள் அனைத்தும் இருக்கும். நீங்கள் சொன்னதை அந்த தண்ணீர் அப்படியே ஈர்த்து கொள்ளும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சொன்னது அப்படியே நடக்கும். வெகு சீக்கிரத்தில் அந்த பணம் வந்து உங்களை தேடி வந்துவிடும். இது ஒரு money attractive parigaram அப்படின்னே சொல்லலாம். இப்போது அந்த தண்ணீரில் வந்து இருக்கக்கூடிய அந்த சக்திகள் அனைத்தும் உங்கள் உடம்புக்குள் வந்து இருக்கும். அப்போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அதனால தான் தூங்குவதற்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்குவதற்கு முன்பாக இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த தண்ணீரை குடிச்சிட்டு நீங்கள் அப்படியே ரிலாக்ஸாக படுத்துருங்க. படுத்துட்டு நீங்கள் வந்து அதை நல்ல விதமாக நீங்கள் வந்து எண்ணலாம். இந்த பணம் வந்து நம்மக்கிட்ட தேடி வந்துடும், நம்ம வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இருக்குது, எளிதில் அந்த பணம் நம்மை வந்து சேர்ந்துரும், அப்படி அவங்க வந்து பணம் வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்ற அந்த உங்களது நல்ல எண்ணம், அந்த பாசிட்டிவ் எண்ணமே அந்த பணத்தை உங்களிடம் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். இது வந்து நீங்கள் ஒரு நம்பாமல் கூட செய்யலாம். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், அது வெகு சீக்கிரத்தில் அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து வரும். அந்த தண்ணீர் வந்து அவ்வளோ ஒரு மேஜிக்கை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து செய்யும். நீங்கள் நம்பாட்டாலும் இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே அப்புறமா இதோட அருமை வந்து கண்டிப்பாக தெரியும். எப்போல்லாம் பணம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் செய்யலாம். ஏன் தினமுமே நீங்கள் வந்து செய்யும் பொழுது மிக எளிதாக அந்த பணம் வந்து உங்களை வந்து சேரும். முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.